அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானம் என்பது வர வேண்டும் என்றால் மனிதர்களுக்குள்ளே நல் ஒழுக்கங்கள் வர வேண்டும். புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை அதன் போக்கை தடுத்து நிறுத்தி புருவ மத்தியமாகிய சுழுமுனையிலே நிறுத்த பழக வேண்டும். இது ஓரிரு நாட்களிலே கைகூடக்கூடியது அல்ல. இடைவிடாமல் செய்யக்கூடிய முயற்சியின் காரணமாகவே இவை நமக்கு சாத்தியமாகின்றன. நான்கு நிலைகளை யோகி சரியாக பற்றி பிடித்து பயணிக்க வேண்டும். அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பவை. இதை பற்றியதான தெளிவான விளக்கங்களை திருமூலர் பெருமான் சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலே திருமூலர் சொல்லக்கூடிய உன்னதமான ஞான கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஞானத்தில் ஞான ஆதி நான்கு மாம் ஞானிக்கு ஞானத்தில் ஞானமே நான் எனது எண்ணாமல் ஞானத்தில் யோகமே நாதாந்த நல் ஒளி ஞான கிரியையே நன்முத்தி நாடலே. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கும் ஞானத்தை தேடி பயணிக்கக்கூடிய ஞானிக்கு அவசியமானவை என்றாகின்றன. இதிலே ஞானத்திலே கிரியையை அறிந்திருக்க வேண்டும். அதுவே நல்ல முத்திக்கான உதவியாக இருக்கும். கிரியை என்பது செயல். ஞானக்கிரியை என்பது ஞானத்தை அடைவதற்காக செய்யப்படக்கூடிய காரியங்கள் என்றாகின்றன. உடல் கொண்டு செய்யக்கூடியவை சரியை. அந்த சரியை என்பது யோகாசன பயிற்சிகள், முத்திரைகளை பிடித்திருத்தல், சின்முத்திரை முதலாகிய முத்திரைகளை பிடித்திருத்தல், இவை சரியை என்றாகின்றன. கிரியை என்பது மனத்தை புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்துவதற்கான முயற்சி என்றாகிறது. யோகம் என்பது நாசி வழி உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றை ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஜீவக்காற்றோடு இணைத்து புருவ மத்தியத்திலே கொண்டு போய் சேர்த்தல் என்றாகிறது. இந்த மூன்றும் சரியாக நடந்துவிட்டால் ஞானம் என்பது பிறந்தே தீரும்.
இந்த பயிற்சியை செய்யும் போது நான் எனது என்கிற அகம்பாவம், அகங்காரம் வந்துவிடும். ஏதோ சிறிதளவு ஞானத்தை கற்றுவிட்ட மாத்திரத்திலே ஏதோ உலகமகா சாதனையை செய்துவிட்டதாக சிலருக்கு அகங்காரம் ஏற்பட்டு விடுவது உண்டு. தன்னை உயர்த்தி கொண்டும் தன்னை போன்ற சக மனிதர்களை கேவலமாக ஏசியும் பேசியும் மற்றவர்களெல்லாம் முட்டாள்கள் என்றும் தான் மாத்திரமே ஞானி என்றும் எண்ணக்கூடிய அகங்காரம் என்பது ஏற்பட்டு விடுகிறது. பிறரை மதிக்காத மனப்போக்கு என்பது ஏற்பட்டு விடுகிறது. வீண் கர்வம் கொண்டு தன்னை மறந்து தன்னை இழந்து தன்னை கெடுத்து கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. இங்கே ஞானத்திற்குள்ளே நான்கையும் பற்றி சொல்லுகிறார். ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். அறிவை கொண்டு இவற்றை அடைய வேண்டியிருக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கிலே சித்தம் என்கிற அறிவு மனதை அடக்கி ஆளும் போது இவை நிகழ்கின்றன. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கே திருமூலர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்து பாருங்கள். அதிலே உங்களுக்கு அனைத்து சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பாடல்களுக்குமான பொருள் விளக்கம் உரைநடையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்னிய ஞானத்தின் ஞான ஆதி நன்னுவோன், புண்ணிய பாவம் கடந்த பிணக்கற்றோன், கண்ணிய ஞானம் கரை ஞானம் கண்டுளோன், திண்ணிய அகத்தன் சிவமுத்தன் சித்தனே. திண்ணிய அகத்தன்தான் சிவமுத்தனாக சித்தனாக உயர முடியும். திண்ணிய அகம் அதாவது மன உறுதி. மன உறுதியோடு பயணிக்கக்கூடிய ஒருவனால் மட்டுமே சிவமுத்தி என்பதை அடைய முடியும், சித்தன் என்கிற நிலைக்கு செல்ல முடியும். இதற்கு என்ன பொருள்? தான் கொண்டிருந்த கொள்கையிலே விடாப்பிடியாக நிலை நின்று அதிலிருந்து சற்றும் முன்பின்னாக அசைந்து விடாதபடியாக நேர்கோட்டிலே பயணிக்க வேண்டும். எத்தனை காலம் ஆகட்டும், காலத்தை பற்றி கவலைப்படாமல் தான் கொண்ட கொள்கையிலே வெல்ல வேண்டும் என்பதை பற்றியே பயணிக்க பழக வேண்டும். இதையே திருவள்ளுவநாயனார் தன்னுடைய திருக்குறளிலே சொல்லும் போது, காலம் கருதியிருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர் என்று சொல்லுவார். காலத்தை பற்றியதான சிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் தான் அடைய வேண்டிய ஞானத்தின் உச்சத்தை பற்றிய சிந்தனையிலே பயணிக்கக்கூடியவனுக்கு காலம் ஒரு பொருட்டாக இருக்காது. எத்தனை காலம் வேண்டுமானாலும் ஆகட்டும், இறை சிந்தனை மாறாது தன்முனைப்போடு உறுதியான மனத்தோடு பயணிக்க வேண்டும்.
இதை குறிக்கும் விதமாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, sidhavithya என்கிற பயிற்சியை வாசிப்பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் இரண்டு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும். ஒன்று பொறுமை, மற்றது விவேகம். பொறுமை என்பது முழுமையான ஆற்றல் கிடைக்கும் வரையிலும் இடைவிடாது ஒரே சீரான சிந்தனையோடு பயணிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது. விவேகம் என்பது பயிற்சியின் போது நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை எல்லாம் சரியாக சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து தீர்த்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறது. இந்த இரண்டையும் கொண்டிருப்பவன் தான் வெற்றியாளன் ஆக முடியும். நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு ஆயுதங்களையும் ஒரு வினாடி நேரம் கூட கீழே வைக்காதீர்கள், உங்கள் கையிலேயே வைத்திருங்கள் என்று ஞானபிதா சொல்லியிருந்தார்கள். அதையே இங்கே திருமூலர் பெருமான் திண்ணிய அகத்தன் சிவமுத்தன் சித்தன் என்று சொல்லுகிறார். மன உறுதியோடு பயணிப்பவன்தான் ஞானத்தை பெற முடியும். அது மட்டுமல்ல, ஞானம் கரை ஞானம் கண்டுபடுவான், ஞானத்தை கரை காண முடியும். இதை நடத்திவிட்டால் என்ன கிடைக்கும்? பாவ புண்ணியம் என்று அழைக்கப்பட்ட கர்ம வினைகள் என்பது நம்மை விட்டு அகன்று போகும். கர்ம வினைகள் காரணமாக இந்த உடல் கொண்டு வாழக்கூடிய இந்த பிணக்கு, இந்த குணக்கு என்பது அகன்று போகும். ஆனால் இவற்றையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்றால் ஞானத்தின் மீது குறியாக இருந்து அந்த ஞானத்தை நோக்கியதான பயணத்தை இடைவிடாது நடத்த வேண்டும். நன்னிய ஞானத்தின் ஞானாதி நன்னுவோன் திண்ணிய அகத்தன் சிவமுத்தன் சித்தன். உறுதியான மனத்தோடு ஞானத்தை பற்றி மாத்திரமே சிந்தித்து பயணித்துக் கொண்டிருப்பவன் 100 விழுக்காடு ஞானத்தை அடைந்தே தீருவான் என்று திருமூலர் நமக்கு அருமையான உறுதிமொழியை கொடுக்கிறார். ஞானச் சமயமே நாடும் தனை கண்டல், ஞான விசேடமே நாடு பரவுதயம், ஞான நிர்வாணமே நன்று அறிவாளர் உள், ஞான அபிடேகமே நற்குரு பாதமே. நமக்கு சமயம் ஒன்று இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அந்த சமயம் எது? அது ஞான சமயம். அது என்ன ஞான சமயம்? தன்னை காணக்கூடிய பயிற்சியை செய்வது ஞான சமயம். பரவுதயம், பரவெளி என்கிற அண்டவெளியிலே ஞானம் என்பது உதயமாகும். இந்த உதயத்தை கண்டுவிட்டால் நாம் ஞானத்திலே விசேஷ நிலையை அடைந்து விட்டோம் என்பது பொருள். இவற்றை சரியாக தனக்குள்ளே அலசி ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொண்டு விட்டவர்கள் நன்று உள் அறிவாளர் ஞான நிர்வாணம் என்கிற நிலையை பெறுவார்கள். ஞானத்தின் மேன்மையை, அதாவது கள்ளம் கவடமற்ற தூய ஞானத்தை அடைவார்கள். இதை அடைந்தவர்கள் மனத்தை புருவ மத்தியத்தை ஒடுக்கிவிட்ட காரணத்தால் மனமே குருவாக, சத்குருவாக, நற்குருவாக மாறி அமைந்து தன்னுடைய பாதம், அதாவது சந்திரகலை சூரியகலையே நமக்கு குருவை காட்டிக் கொடுத்தது. அதன்றியும் சிரத்திலே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்த கங்கை என்பது பாய்ந்து நமக்கு ஞான அபிஷேகம் என்பதும் நடந்துவிடும். இதுதான் உண்மையான ஞான பயணத்திலே இருப்பவன் அடையக்கூடிய நற்பயன். சாற்றும் சன்மார்க்கமாம் தற்சிவ தத்துவ தோற்றங்கள் ஆன சுருதி சுடர் கண்டு சீற்றம் ஒழித்து சிவயோக சித்தராய் கூற்றத்தை வென்றார் குறிப்பறிந்தார்களே. வாசி சம்பந்தமான தேடுதலோடு இருந்து அலசி ஆராய்ந்து பார்த்து தனக்குள்ளே மனத்தை ஒடுக்கி மனத்தை குருவாக்கி சத்குருவாக கண்டு அந்த குறிப்பை அறிந்துவிட்டவர்கள் கூற்றத்தை வென்றவர்கள் ஆவார்கள். அதாவது மரணத்தை வென்றவர்கள் ஆவார்கள். மற்றவர் மரணத்தை வெல்வது அரிது. தன்னை அறிந்தவர்கள் தவத்திலே மேன்மை பெற்று யமனை வெல்வார்கள். இந்த மார்க்கத்திற்குத்தான் சன்மார்க்கம் என்று பெயர். மெல்லியதாக சுவாசத்தை மாற்றியமைத்து புருவ மத்தியத்திலே மிக மிக நுண்ணியதாக இருக்கக்கூடிய சிறு துளையாகிய 10வது வாசல் வழியாக சிரத்திற்குள்ளே செலுத்த வல்லவர்கள் தானே சிவம் என்கிற தத்துவத்தை புரிந்து கொள்வார்கள். இந்த தத்துவங்கள் தான் உண்மையான சுருதிகள். இந்த சுருதிகளை புரிந்து கொண்டு விட்டால் பற்பல தோற்றங்களாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச மாயை என்பது புரிபட்டுவிடும். ஆனால் இதை அடையும் போது மிகுந்த பொறுமையும் பக்குவமும் தேவை. கோபம் கொண்டுவிடக்கூடாது. ஆணவம் போன்ற குணங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற 8 விதமான கெட்ட குணங்களை விட்டொழித்தவர் மாத்திரமே ஞானத்தை அடையத்தக்கவர் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல மனத்தினால் உருவாக்கப்படக்கூடிய இந்த 8 விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழிக்க வேண்டும். இதை ஒற்றை வார்த்தையிலே சீற்றம் ஒழித்து சிவயோக சித்தராய் கூற்றத்தை வென்றனர் குறிப்பறிந்தார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். 8 விதமான கெட்ட குணங்களை விட்டொழித்தவர்கள் சிவனை சென்று சேரக்கூடிய ஆற்றலை பெற்று சித்தர்களாக தங்களை உயர்த்தி கொள்வார்கள். அப்படி உயர்த்தி கொண்டவர்களுக்கு மட்டும்தான் மரணத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மற்றவர்களால் அது அடைய முடியாத ஒன்றாகும். எனவே மரணம் அவர்களுக்கு தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குறுநெறி ஒன்று உண்டு. தெய்வச் சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய வையத்து உளார்க்கு வகுத்து வைத்தானே.
திருமூலர் பெருமான் போன்ற மகான்கள் சொல்லிக் கொடுத்த இந்த ஞான கருத்துக்கள் பொதிந்த சூத்திர பாடல்கள் இந்த வையகத்திலே உள்ளவர்களுக்காகவே கொடுக்கப்பட்டது. எப்படி? சிவநெறி சேர்ந்து தெய்வ சன்மார்க்கத்தை சேர்ந்து மேன்மை பெற்று சாகாவரம் பெற வேண்டும் நன் மக்களும் என்பதற்காக இரக்கத்தின் பேரிலே ஞானிகள் மகான்களால் கொடுக்கப்பட்டவைதான் இந்த குருநெறிகள். இவற்றையும் நல்ல நிலையிலே அலசி ஆராய்ந்து பார்த்து துல்லியமான பாதையாக சித்தர்கள் வகுத்து கொடுத்தார்கள். உய்ய வகுத்த குருநெறி, அந்த குருநெறிதான் வாசி முதலாகிய இந்த ஞான பயிற்சிகள். இதை முதலாவதாக இந்த உலக மக்களுக்காக சொல்லிக் கொடுத்தவர் யார்? தனிநாயகன் நந்தி, அதாவது எம்பெருமான் ஈசன். ஈசன் தான் முதல் சித்தன். அவன்தான் தான் கண்டறிந்த இந்த நுணுக்கத்தை தன்னுடைய சந்ததிகளுக்கு காட்டிக் கொடுத்தான். நம்மை போலவே உடல் கொண்டு வாழ்ந்திருந்த ஒரு மகா யோகியே ஆதிச்சித்தராகிய சிவபெருமான். தான் கண்டறிந்த உன்னத ஞான கருத்துக்களை சிவபெருமான் தன்னுடைய துணைவியாகிய உமையம்மைக்கு சொல்லிக் கொடுத்தார். உமையம்மை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார். இப்படி இது வாழையடி வாழையாக குரு பரம்பரையில ஒவ்வொருவருக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. அப்படி வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தெய்வ சிவநெறியை சார்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் சன்மார்க்கிகள். அந்த மார்க்கத்தை தழுவி வாழ்ந்திருப்பவர்கள். இவையெல்லாம் இந்த வையகத்திலே ஏற்கனவே பிறந்தவர்களுக்கும் இனி பிறக்கப் போபவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காகவே இரக்கத்தின் பேரிலே சித்தர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, எட்டு வித கெட்ட குணங்களையும் விட்டொழித்து மனத்தகத்தே எழக்கூடிய எண்ண ஓட்டங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி மனதை சத்குருவாக மாற்றிக் கொண்டு விட்டால் நீங்களும் ஞானியாகலாம் என்பதை திருமூலர் சொன்னபடியாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.